பட்டாசு வாங்கலான்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து கிளம்பி வந்தோங்க. அதாவது அமுதம் பட்டாசு கடைன்னு நொச்சிக்காடுல இருக்கான். அங்க வந்து பட்டாசு விலைலாம் கம்மியா கிடைக்குன்னு பார்த்தா வழக்கம் போல இந்த மாருதி டிசைர் வந்து பிரச்சனை பண்ணிடுச்சு அப்படின்னு நினைச்சோம். ஏபிடி இருக்கு பார்த்தீங்களா, கடலூர், அங்க வந்து ஓட்டிட்டு வந்தோம். ரோட் சர்வீஸ் வந்தாங்க, நல்லா கவனிச்சாங்க. இந்த கூகுளில் போயிட்டு நாங்க இந்த ஆலப்பாக்கம் ஹைவேல கார் நின்றுட்டதும் கூகுளில் போய் சொன்னோம், இந்த மாதிரி நியர்பை ஏபிடி ஷோரூமோ மாருதி ஷோரூமோ காமின்னு சொன்னதோ அது ஒரு நம்பர் சொல்லுச்சு. அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தப்போ அங்கே ஒரு லேடி பேசி ஆன் பைக்கில் ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து மாருதி கம்பெனிக்காரவங்களே அந்த கிளச்சு வந்து விழல, கியர் விடல, கிளச் அமைக்கி அது எல்லாத்தையும் சரி பண்ணி இங்கே ஷோரூம் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, கார் நிற்கிது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஜொமாட்டோ எங்கே போனாலும் நான் தான் ஜொமாட்டோ போட்டுருவேனே. இதை காட்டுங்க, அறுபது ரூபா அறுபது ரூபாய்க்கு சாப்பாடு. இங்கே பாருங்க, கர்ட் ரைஸ் ஒன்று, சாம்பார் சாப்பாடு ஒன்று, சாம்பார் சாப்பாடு ரெண்டு. ஐயோ தக்காளி சாதத்தில் கலர் போட்டாங்களே. இங்கே பாருங்க, இந்த தக்காளி சாதத்தில் கலர் போட்டாலே எனக்கு பிடிக்காது. இதை யார் சாப்பிட போறாங்கன்னு தெரியல. இதுக்கு அப்பளம் பாருங்க, மானாவாரியா வந்துருக்குது. இதோ பாருங்க, ஒன்று ரெண்டு, முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும், மூணு நாலு பிளாஸ்டிக் ஸ்பூன், ஒரே ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு, வேற வழி கிடையாது. ஒன்றரை மணி இருக்கும். ஸோ என்னோட லஞ்ச் வந்து இப்படிதான் இங்க இருக்க போகுது. எங்கெங்கேயோ இருந்து எங்கெங்கேயோ வந்து கடைசியில் இப்படிதான் நான் மாட்டிப்பேன். அப்புறம் அதுல இருந்து வெளியே வந்துருவேன். இந்த லஞ்சில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அமுதம் கடையில பார்க்கலாம். இங்க காமிங்க, அமுதம் பட்டாசு கடை இருக்குல்ல, நொச்சிக்காடு கடலூர். அங்க வந்து எல்லாம் விலை கம்மியா எங்க அண்ணா சொன்னார். அங்கதான் நாங்க போறோம். அங்க நான் என்னென்ன வாங்குறேன்னு அங்க இருக்க ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். இப்ப சாப்பிடுவோம், ஓகேவா? நாங்க ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உங்க கூட அதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஹோட்டல் கணேச பவன், இந்த ஏபிடி மாருதியில இருந்து எல்லா டப்பாவும் காலி பாருங்க. சாம்பார் ஃபர்ஸ்ட் சூப்பர், கை கர்ட் ரைஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் இப்ப. அது சூப்பராக சூப்பர். மாதுளம்பழம், மிளகாய் இதெல்லாம் போட்டுருவாங்க, திராட்சைலாம். அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். வெறும் தயிர் சாப்பாடு போட்டு இது மாதிரி இருந்தால் போதும். எல்லாம் காலி. சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. Hotel Ganesha Bhavan, thank you.